ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நான் முருகனுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் பற்றியும், அப்படி வழிபாடு செய்யும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற பற்றியும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிகவும் உகந்த தினம். அந்த தினத்தப்போ நம்ம முருகன் வழிபாடு செய்யும்போது நமக்கு கோடி புண்ணியம், நம்ம நினச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக செவ்வாய் ஹோரை அறிந்து நம்ம வழிபாடு செய்யும்போது வெற்றியையே கொடுக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. நம்பப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் ஹோரையில் முருகனை வழிபாடு செய்து பலர் பல நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க. இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரையோட நேரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். காலை 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, இரவு 7லேருந்து 8, அதே மாதிரியே அதிகாலை 3லேருந்து 4. நான் சொன்ன இந்த நேரங்கள் தான் செவ்வாய் ஹோரைக்குரிய நேரங்கள். இந்த நேரங்களில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நம்ம வழிபடலாமா அப்படின்னா கண்டிப்பாக வழிபடலாம். சில பரிகார வழிபாடும் செய்யலாம். பொதுவாகவே இந்த செவ்வாய் ஹோரையை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா நம்மளுடைய கடன்களை படிப்படியாக அடைக்க முடியும். கண்டிப்பாக இது அனுபவபூர்வமான உண்மையும் கூட. பலர் இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு தங்களுடைய கடன்களை அடைச்சிருக்காங்க. இப்படி நம்ம வீடுகளில் பூஜை பண்ணால் மட்டும் கடன்கள் அடையும் அப்படின்னா அப்படி இல்லைங்க. கண்டிப்பாக நம்மளுடைய முயற்சியும் இருக்கணும். அப்போது தான் அந்த பூஜைக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதுதான் ஆன்மீகத்தோட தாத்பரியமே. நம்ம வெறும் பூஜைகள் மட்டும் செஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்காது. நம்ம என்ன இலக்கை நோக்கி போகிறோமோ அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும். அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை இந்த பூஜை மூலயமா நம்மளுடைய கடவுள் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நம்ம முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் போடலாம், வேல் வழிபாடு செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். இப்படி செய்யும்போது நம்ம முருகனுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியமான சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைக்கிறது நல்லது. இல்லை அது செய்ய முடியல அப்படின்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சியே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்போவுமே நம்ம எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம பிள்ளையாருக்கு வழிபாடு பண்ணிவிட்டு, அடுத்து நம்ம குலதெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய முக்கியமான பூஜைகள் எதுவாக இருந்தாலும் செய்யணும். இந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இந்த இரண்டு கோயில்களுக்கும் போயிட்டு முருகனை தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பு.
இந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம வீடுகள்லையும் சரி, நம்மளுடைய பூஜை அறையில் எவ்வளோ விளக்குகள் ஏற்றினாலும் முருகனை நினைத்து ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி வைத்து மனம் உருகி வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடாது. நம்ம திங்கக்கிழமை கடன் வாங்கலாம். திங்கக்கிழமை கடன் வாங்கினா செவ்வாய்க்கிழமை அதை அடையும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் இந்த செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த செவ்வாய் ஹோரையும் தாங்க. நீங்கள் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யும் போது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன தொகையாவது நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்கள்ட்ட அந்த கரெக்டான ஹோரை நேரத்தில் கடனை அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த கடன் கண்டிப்பாக அடையும். நம்ம எப்படி இந்த கடன் அடையும் அப்படின்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே வருது. நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு. நம்ம இந்த செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு பணம் வரக்கூடிய சூழ்நிலையை நம்மளுடைய எம்பெருமான் முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த செவ்வாய் ஹோரை வழிபாடு செய்யும் போது முருகனுக்கு சில மந்திரங்களை சொல்கிறது ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவ முருகா முருகா அப்படின்ற மந்திரங்கள், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்திற்கேற்ப கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்மளோட முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம் ஏற்படும். உங்களுக்காக நானும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருடைய கடன்களும் சீக்கிரமாக அடையும், முருகன் அடைப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.